ஓம்.
ஆள்முனி செம்முனி ஜினாமணி கருமணி மாயமணி மகாமந்திரி பேசுறேன். வேதமணி நாதமணி பூதமணி மந்திரமணி முத்துமணி நாடமணி பேசுறேன்.
ஆ சொல்லுங்க.
நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம்.
ஆ சாமி.
உங்க பேர்ல தேவையில்லா வீண் பழி வருது, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறீங்க.
ஆ சாமி. ஆ சாமி.
அதால மன நிம்மதி இல்ல.
ஆமா சாமி.
தேவையில்லா வீண் பழிலாம் வந்தது உங்களை.
ஆமா சாமி.
யாரோ திருடினா கூட உன்னை புடிச்சு போயிடுறாங்க அடிக்கடி.
ஆ ஓ சாமி, அதுதான் மெயின் சாமி.
இப்ப வந்து போலீஸுக்கு பயந்து பயந்து வாழ்ந்து வாழ்ந்துக்கிறீங்க.
ஆ ஆ சாமி.
இப்ப திருந்தி திருந்தி வாழுறீங்க.
ஆமா சாமி, திருந்து வாழின்னுக்கிறேன் நானு.
அப்ப திருந்தி வாழ சொல்ல பொண்ணு கிடைக்குமாந்து
ஆமா தான் சாமி.
ஒரு நல்ல மன வாழ்க்கை அமையணும்.
ஓ சாமி.
சொல்லுப்பா,
ஆ ஓ சாமி, கரெக்ட் தான் சாமி நீங்க சொல்லுது.
நல்ல மன வாழ்க்கை அமையணும்.
ஓ சாமி.
அது வந்து போனா அதாவது தமிழ்நாட்டுல பொண்ணு பாக்குற,
ஆ ஓ சாமி.
பெங்களூர்ல பொண்ணு வேணா தமிழ்நாட்டு பொண்ணா பாருன்னு சொல்றீங்க.
ஆமா சாமி.
இப்போ உங்க குடும்பத்துல மொத்தம் எட்டு அஞ்சு பெண்ணு மூணு ஆணு மொத்தம்.
ஆ ஆமா சாமி.
மூணு ஒன்று ரெண்டு சுக்கிரன், அதாவது மூணு பெண்ணு போயிட்டாங்க, மூணு பேர் இறந்துட்டாங்க.
ஆமா சாமி.
இப்போ வந்து போனா எட்டு பேர் தான் உயிரோட இருக்கீங்க.
ஆமா சாமி.
இப்போ தாய் தந்தைக்கும் மரணம் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா சாமி.
உங்க அப்பா அம்மா இருக்காங்களா?
ஆ இல்ல சாமி, அவங்க கூட இருந்துட்டாங்க.
அவங்க கூட இறந்துட்டாங்க.
ஆமா சாமி.
மொத்தம் அஞ்சு பேர் போயிட்டாங்க. அப்பா அம்மா சேர்த்து கூட வந்து மூணு பேர், மொத்தம் அஞ்சு பேர் போயிட்டாங்க.
ஆ ஆ ஆமா சாமி.
எல்லாம் எல்லாத்துக்கும் ஆமா சொல்ல உண்மையே பொய்யாப்பா?
இல்ல கரெக்ட் தான் சாமி. ஆமா சாமி, கரெக்ட் தான்.
ஆ ஆக மொத்தத்துல நாற்பது வயசு மேலாவது இன்னும் மன வாழ்க்கை தடைப்படுது.
ஆமா சாமி.
எனக்கு நல்ல பொண்ணா அமையணும், இந்த மாங்கல்ய தோஷம் நிவர்த்தி ஆகணும், எதிர்காலம் சிறப்படையணும்.
ஆ, ஆமா சாமி. ஆமா சாமி. ஆமா சாமி.
இப்போ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க,
ஆமா சாமி.
அதுல நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமா சாமி, வாழ்ந்து நிக்கிறேன் சாமி இப்போ.
இப்போ வந்து திருந்தி வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமா சாமி.
இனி எதிர்காலம் சிறப்படைகிற மாதிரி வாழ்ந்து காட்டணும் இல்லையா?
ஆ ஆமா சாமி.
நான் வாழ்ந்து காட்டுறது போதுமா?
ஆ ஓகே சாமி.
வால்முனி செம்முனி ஜிராமணி கருமணி மாயமணி மகாமந்திரமணி வேதமணி நாதமணி பூதமணி மந்திரமணி முத்துமணி நாடமணி பேசுறேம்மா. அம்மா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம். உங்க கூட பிறந்த மொத்தம் பதினோரு பேரு. அதுல மூணு பேர் இறந்துருவாங்க.
ம்.
இறந்துட்டாங்களா?
ஆமாங்க சாமி.
இப்ப அஞ்சு பொண்ணு மூணு ஆண் இருக்காங்க. இருக்காங்களா?
ஆ இருக்கிறாங்க சாமி.
அஞ்சு பெண்ணுல ரெண்டு ரெண்டு பெண்ணு மன வாழ்க்கை இழந்துட்டாங்க. இழந்துட்டாங்களா?
ஆமாங்க சாமி.
அந்த மூணு ஆண்ல ரெண்டு பேரும் மன வாழ்க்கை சரியா அமையல.
ஆமாங்க சாமி.
ஒரு ஆணுக்கு இன்னும் மன வாழ்க்கை தடைப்பட்டுக்கிட்டே வருது.
ஆமாங்க சாமி.
உங்களுக்கு நிம்மதி இல்லை. உங்களுக்கு மூணு குழந்தைல ரெண்டு குழந்தை யோகம். எத்தனை குழந்தைக்குது
ரெண்டு பொண்ணு தான் சாமி.
உங்களுக்கு? ரெண்டு குழந்தை, மூணு பேர்ல ரெண்டு தாங்குது.
ம் ம்.
வருமானம் பத்தல உங்களுக்கு.
ஆ ஆமாங்க சாமி.
வாங்கின கண்ண குடும்பம்ல வட்டி கட்ட நகை நட்டு மட்டும் இல்ல.
ஆமாங்க சாமி.
இப்ப குடும்ப துன்பத்துல இருக்கீங்க.
கரெக்டா சாமி.
சொத்து பத்து அனுபவிக்க முடியல.
ஆமாங்க சாமி.
ஆக மொத்தத்துல சூனி வச்ச மாதிரி குடும்பம் இருக்குது.
நிஜமா தான் சாமி.
இதுல இருந்து மாற்றம் வரணும். கூட பிறந்த தம்பிக்கு மன வாழ்க்கை அமையணும்.
ஆமாங்க சாமி.
இது வரல பொண்ணு பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு.
அதுதான் பார்த்துருக்கோம்.
நாற்பது வயசு மேல ஆச்சு, இது வரல பொண்ணு கிடைக்கல.
ஆமாங்க சாமி.
நீங்களே ராஜா நீங்களே மந்திரின்னு சொல்லிட்டு உங்க அறிவு கொண்டு முன்னுக்கு வர முயற்சி பண்ணி அந்த பையனுடைய எதிர்காலத்தை கெட்டு போச்சு.
ஆமாங்க சாமி.
நீங்க பாக்குற பொண்ணுலாம் கட்டாயிட்டு உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ஆமாங்க சாமி.
உங்க ப- தம்பிக்கும் அடிக்கடி ஆ, போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு ஜெயிலெலாம் போயிட்டு வந்தார் பல முறை.
ஆமாங்க சாமி. ஆமாங்க.
அவர் பேர திருட்டு கேஸ் வந்தது பல பல கேஸு.
ஆமாங்க சாமி.
பல முறை திருட்டு போயும் இவரை போலீஸ் பிடிச்சி வந்து அடிக்கடி பிடிச்சி போயிடுச்சு.
ஆமாங்க சாமி.
கட்சியில வந்து போலீஸ் வான் பண்ணி திருத்தி போயிடுச்சுங்க எங்கன்னா ஓட்டு அப்படின்ட்டாங்க, சொல்லிட்டாங்க. தம்பி இந்த பக்கத்துல கொடுங்க.
ம்.
ஆ சாமி சொல்லுங்க சாமி.
அதாவது உன் வாழ்க்கையில வந்து வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு ஜெயிலு அதிகமா அனுபவிச்சீங்க.
ம். ஆமா சாமி.
உங்க பேர்ல பல பல கேஸ் வந்தது, திருட்டு கேஸ், அந்த கேஸ், இந்த வழிப்பறி கேஸ்.
ஆமா ஆமா சாமி. ஆமா சாமி.
அதால ஜெயிலுக்கு போயிட்டு வந்தீங்க.
ஆமா சாமி.
போலீஸ் உங்களை எச்சரிக்கை பண்ணுச்சு,
ஆமா சாமி.
இனிமேல் பண்ணாத ஒழுங்கா இருன்னு சொல்லிட்டு போலீஸே ஜாமீன் எடுத்து உன்னை வெளியே விட்டாங்க.
ஆமா சாமி.
இப்போ வந்து போனா ஒரு திருந்தி நல்லா வாழற நேரத்துல மன வாழ்க்கை அமையுமா இருந்து.
ஓ சாமி.
அப்பெல்லாம் வந்து நீ நீ திருடன்றனாலயோ தவறான வழி போறதுனாலயோ உனக்கு பொண்ணு கொடுக்க ப- பயந்தாங்க.
ஆமா.
இப்ப திருந்தி வாழ செல்ல உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா சாமி.
மீண்டும் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு மீண்டும் ஜெயிலுக்கு போயிடுவேன்னு பயப்படுறாங்க.
ஆ.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: ஒன்றாம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், இரண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், எட்டாம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், ஒன்பதாம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், பத்தாம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
இருபதாம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட்.
பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number இருபத்தி மூணு, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை எண்பத்தி ஒன்பது. Cell number nine eight four one two nine four nine three two, nine double four double four one six eight five four, nine zero four two zero two zero three two three, nine zero four two zero two zero three two four. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.